கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, அவர் சொன்னால் எல்லாம் நடக்கும். இன்னைக்கு நீங்கள் சொன்னால் எல்லாம் நடக்குமா? சில காரியம் நடக்கும். மனுஷங்க சொன்னால் நடக்குமா? சில காரியம் நடக்கும். ஆனால் ஆண்டவர் சொன்னால் எல்லாம் நடக்கும். இதை யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் அற்புதம். லூக்கா 7:7, மத்தேயு 8:8 நூற்றுக்கு அதிபதி வந்து சொல்லுகிறார், ஆண்டவரே ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சுக்குமாவான். அவன் கம்பேர் பண்ணுறான், நான் சொன்னால் 100 பேர் கேட்கறதுக்கு இருக்காங்க, ஆனால் நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். இயேசு ஆச்சரியப்பட்டார். மத்தேயு 8:10 இஸ்ரவேலுக்குள்ளும் எப்படிப்பட்ட விசுவாசத்தை காணல. ஆச்சரியப்பட்ட காரணம், அவன் சொன்னான், ஆஃப்டரா நான் 100 பேர் நான் சொன்னால் கேட்பாங்க, நீ சொன்னால் அகில உலகமே கேட்கும், காற்று கடல் எல்லாம் கேட்கும், நீ சொன்னால் எல்லாம் நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில் விசுவாசிங்க, என் தேவன் சொன்னால் எல்லாம் நடக்கும். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஒரே ஒரு வார்த்தை சொல்ல ஆண்டவரே, என் கஷ்டம் எல்லாம் நீங்கிடும். ஒரே ஒரு வார்த்தை சொல்ல ஆண்டவரே, என் பாடுகள் எல்லாம் மாறிடும். ஒரே ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே, என்னுடைய வேதனைகள் எல்லாம் மாறிவிட்டோம். ஒரு நாள் ஒரு வயதான தாயார் மீட்டிங் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய கண்ணீர், ஒரே ஒரு வார்த்தை பேசணும், ஒரே ஒரு வார்த்தை பேசணும், மனம் உடைஞ்சு வந்திருக்கிறேன், ஒரே ஒரு வார்த்தை பேசணும். கடைசி நாள் கூட்டத்தில் அந்த தாயார் கண்ணீரோடு சொன்னாங்க, ஆண்டுகிட்ட ஒரு வார்த்தை பேசணும்னு கேட்டு வந்தேன், அந்த ஒரு வார்த்தை என்ன தேடி வந்துச்சு. எல்லாரும் கைவிட்டுட்டாங்களோ, நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவது இல்லை. ஆண்டவர் பேசின அந்த ஒரே ஒரு வார்த்தை என் இருதயத்தில் மிகுந்த ஆறுதலை கொடுத்துச்சு. அடுத்த நிமிஷம் என் இருதயத்தில் இந்த சுமை பாரம் எல்லாம் மாறிட்டு என் சரீரத்தில் ஆரோக்கியம் வந்துச்சு. ஆண்டவர் சொன்னார், நான் உன் கூட இருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் தனியாக என் பிள்ளைகள் எல்லாம் விட்டுட்டு தனியாக போனேன். அப்போந்தான் என் பையன் எல்லோரும் என் கூட வாங்க, என் கூட வாங்க.
காரணம் என்ன கவனிக்கிறதுக்கு இல்லை, என்கிட்ட வர்ற பென்ஷனை வாங்குறதுக்கு. ஆண்டவர் சொன்னால் நீ தனியாயிரு, நான் உனக்கு மகா பெரிய பலனாக இருப்பேன். நான் சொன்னேன், என் பென்ஷனை வச்சு நான் காலத்தை ஓட்டிக்கிறேன், நீங்கள் என்னை குறித்து கவலையே பட வேண்டாம். இப்போ நான் சந்தோஷமாக இருக்கிறேன், கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை ஆண்டவரிடத்துல சொல்லுங்கள், ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ஆண்டவரை நீங்கள் சொன்னால் எல்லாம் நடக்கும். வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சங்கீதம் 33:9, அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொன்னால் சொன்னது தான், அவர் கட்டளையிட்ட கட்டளையிட்டதான். நீங்கள் வாஸ்து பாருங்க, மார்க் 4வது அதிகாரம் 28லேருந்து 41 வசனம் வரைக்கும் வாஸ்து பாருங்க. மார்க்கு 4:28லேருந்து கடைசி வசனம் வரைக்கும் வாஸ்து பாருங்க. காற்று பயங்கரமாக அடிக்குது, வீசுது, கடல் ரொம்ப அகோரமாக பொங்குது, படகு மூங்குற சூழ்நிலை. எனக்கும் உங்கள் வாழ்க்கையில் காற்று வீசலாம், உங்கள் குடும்பமே முங்குற சூழ்நிலையில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், இறையாதே, அமைதலாயிரு. காற்று நின்றுச்சு, கடல் அலையும் ஓய்ந்தது, படகு சேஃப். இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை கத்த சொல்ல போகிறாரு. எல்லா பிரச்சனையும் மாறப்போகுது. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உடைய வாழ்க்கையில் வீசுகிற காற்று, எழும்புகிற அலைகள் நிற்கட்டும், அமைதி உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் எல்லாம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.